Praise the Lord. மீட்பெருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். Don't be afraid of people, I am with you and I will rescue, declares the Lord. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 8வது வசனம், Jeremiah chapter 1 verse 8. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பிள்ளையை கர்த்தர் தெரிந்து கொள்ளும்போது, ஒரு சகோதரனை ஒரு சகோதரியை கர்த்தர் தெரிந்து கொள்ளும்போது, ஏதோ இப்பொழுது தெரிந்து கொண்டார் என்றெல்லாம் அல்ல. 5வது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்தில் வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு லெவலை கர்த்தர் தருகிறார். அதான் இந்த நாளில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை. Before I formed you in the womb, I knew you. Before you were born, I set you apart for my holy purpose. I appointed you to be a prophet to the nations. தாயின் கருவிலே ஒரு மனுஷனை தீர்க்கதரிசியாக வைக்கிறார். சிலரை கர்த்தர் அப்போஸ்தலராக வைக்கிறார், இவாஞ்சலிஸ்டாக வைக்கிறார். சிலரை நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சகோதரனாக சகோதரியாக கர்த்தர் வைக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, யாருக்கும் பயப்பட வேண்டாம். தெரிந்து கொண்டப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். Don't be afraid of people. எந்த ஜனத்துக்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறாரா? சகோதரனே சகோதரி, நீங்கள் ஊழியத்தில் இருக்கிறீங்களா? எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்காக ஷைன் பண்ண நினைக்கிறீங்களா? நீங்கள் கர்த்தருக்காக உண்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அந்த தேவனுடைய மகிமையான பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். Don't be afraid of people. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், தைரியமாக இருங்க. நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, I am with you, I am with you. உன்னை காக்கும்படிக்கு நான் உடனே இருக்கிறேன். I am with you and I will rescue. ஆம், இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் உங்களை காக்கும்படிக்கு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை மாத்திரமல்ல, உங்களை சார்ந்திருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் காக்கிறவராக இருக்கிறார். நான் என்ன செய்வேன்? இந்த சூழ்நிலை எங்களுக்கு மாறுமா? இந்த வேதனைகள் மாறுமா என்று புலம்பலோடு இருக்கிறீங்களா? Don't be afraid of people, I am with you and I will rescue. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், தேவன் இன்னைக்கு அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும் உன்னை இருக்கிறேன் கர்த்தர் நமக்கு மறுபடியும் மறுபடியும் மறுபடியுமாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், சில இடங்களுக்கு ஊழிய நிமித்தமாக போகும்போது ரொம்ப அச்சம் இருக்கும், ஆரம்ப நாட்களில் ரொம்ப பயம் இருக்கும். இப்பொழுதும் அந்த பயம் மாறவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அந்த பயம்தான் என்னை உயர்த்தி கொண்டே இருந்தது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் எனக்குள்ளே கொடுத்து கொண்டே இருந்தது. ஜனங்கள்ட்ட எப்படி பேசுவேனோ என்ன பேசுவேனோ என்ற ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கும் இருக்கிறது.
அதனால தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், பிஸ்னஸில் இருக்க கவலைப்பட வேண்டாம். என்ன செய்ய போகிறோமே என்று கலங்க வேண்டாம். இன்டர்வியூவில் எப்படி பாஸ் பண்ண போகிறோன்னு கவலைப்பட வேண்டாம். மேரேஜை குறித்து கவலைப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். உடம்புல இருக்கிற பலவீனத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், don't be afraid of people, I am with you and I will rescue. உன்னை காக்க முடிக்கணும்னு இருக்கிறேன். அந்த பிரச்சனை குறித்து, அந்த வேதனை குறித்து, அந்த துன்பத்தை குறித்து கவலைப்படாதே. உன் தேவைகள் ஆசீர்வதிக்கப்படும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த இது வாய்க்காத போகும். தேவனுடைய ஆசீர்வதிக்கிற கரம் உன்னோட கூட இருந்து கர்த்தர் பெரிய கரம் செய்வார். அன்பு சகோதரனே, சகோதரியே, தைரியமாக இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அப்பா, நீங்கள் வாக்கு பண்ணதுக்கு ஸ்தோத்திரம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னை இருக்கிறேன்னு சொன்னீங்களப்பா. I am with you and I will rescue. உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்னீங்களே. சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, உங்களை காப்பதற்காக கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறேன்னு வாக்கு பண்ணிக்கிறார். உங்கள் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லிக்கிறார். நான் உங்கள் கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணிக்கிறார். அன்பு தகப்பனே, நீர் ஆசீர்வதியும், பெரிய கரம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.